നന്ദഗോപാനൂടെയ നായക്കനായി നന്ദോപാ നൂടെയ കോയിൽ കപണി കൊടി തോറും തോരണ വായിൽ കപാണി காப்பே மணி கதமம் தாழ் திரவாய் உமக்கு உமக்குறை பரே மாயன் மணி வண்ணன் நின்னே வாயேர்ந்தான் தூயமாய் வந் വായാൽ ഉന്നാദയം മണി വായാൽ മുന്നം മുണ്ണം മാറ്റാദയം മാനി നേതവും നീ കേളോരം പാവ நெய்யிலை கதவும் நீ கேலோரம் பாவாய் நாயக்கனாய் நின்ற பாசுரம் பதினாறு நாயகனாய் நின்று நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொனிந்தோறும் தோன்றன தோன்றும் தோன்றன வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமியரோ உமக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் என்னே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நிக்கேலோர் எம்பாவாய் இது தனது தோழியர்களை எழுப்பியவள் இப்பொழுது தனது ஆயர்பாடியின் தலைவனை நந்தகோபனின் மாளிகையின் வாயில் காப்பானை எழுப்புகிறாள் எங்களுடைய இருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையின் பாதுகா பாதுகாக்கும் காவலனே குடித்தோரணும் தோட்டப்பட்ட மாதிரின் காவலனே ஆயர் குல சிறுமியர்களை எங்களுக்காக இந்த மாளிகை கதவை சிறப்பாயாக மாயச் செயல்கள் செய்பவனும் கருவை நிறத்தவனும் கண்ணன் எங்களுக்கு சிறு முரசு ஒன்று பதவி ஒன்று தருவதாக நேற்றே சொல்லி இருக்கிறான் அதை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம் கண்ணனை சுயிரெழுப்பும் பாடல்களை பாட உள்ளோம் நீ அதெல்லாம் முடியாது என்று உன் வாயிலாக சொல்லிவிடாதே மூடியுள்ள இந்த நிலை கதவை எங்களுக்காக சிறப்பாயாக ஒரு செயலை ஒருவன் செய்வதாக சொன்னால் அது பிடிக்காமல் இருந்தாலும் கூட அதை செய்யாதே என்று அபசமுனமாக சொல்லக்கூடாது இதை ஆண்டால் நமக்கு இப்பாடலின் மூலம் அறிவுறுத்துகிறாள்